வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, வெளிநாட்டு மருமகள்கள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். காந்திமதிக்கு தலை கால் தெரியவில்லை. மனம் முழுக்க நிலை கொள்ளாத பெருமை. அமெரிக்காவில் இருக்கும் இரண்டு மகன்களுமே இன்னும் இரண்டே நாட்களில் சொல்லி வைத்தாற்போல அவளை பார்க்க வருவதற்கு இருந்தார்கள் என்றால் அவளது பரபரப்புக்கு கேட்கவா வேண்டும்? மூத்தவனிடமிருந்து அவ்வாறு தெரிவித்து கடிதம் வந்த மறுநாளே இரண்டாம் மகனிடமிருந்தும் அதே செய்தியை தாங்கிய கடிதம் வந்தது என்றால் என்னவென்று சொல்ல? இருவருமே சொல்லி வைத்து கொண்டு சேர்ந்து வருகிறார்களா, இல்லாவிட்டால் தனித்தனியாய் புறப்பட்டு வருகிறார்களா? அவளுக்கு அதெல்லாம் சொல்லப்படவில்லை. ஆகக்கூடி இருவருமே ஒரே நாளில் ஒரே விமானத்தில் பறந்து வருகிறார்கள். இருவரிடமிருந்தும் கடிதங்கள்தான் முன் பின்னாக வந்தன. அமெரிக்காவில் இருந்தாலும் இருவரும் அதன் வெவ்வேறு மாநிலங்களில் வசித்து வந்தார்கள் என்கிற அளவுக்கு அவள் அறிந்திருந்தாள். காந்திமதி பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவள். மைய அரசு அலுவலகம் ஒன்றில் எழுத்தராக இருந்து ஓய்வு பெற்றவள். எனவே எல்லா விஷயங்களிலும் கொஞ்சமேனும் பொது அறிவு உள்ளவளாக இருந்தாள். மூத்தவன் கலிபோர்னியாவில் இருந்து வந்தான். இளையவன் டெக்சாஸில். சிறு வயதிலேயே அவளுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். வேலை பார்க்கிற பெண் என்பதால் அவளுக்கு மிகவும் எளிதாகவே வரன் குதிர்ந்து விட்டது. அவளுக்கு வாய்த்தவன்தான் சரியாக இல்லை. இரண்டு பிள்ளைகளை கொடுத்த பின் வேறு எவளுடனோ சின்ன வீடு வைத்து கொண்டு எங்கோ போய்விட்டான். அரசு இலாகாவிலோ அல்லது வேற்றூரில் உள்ள தொழிற்சாலையிலோ அவன் பணியில் இல்லாததால் அவளை விட்டுவிட்டு அவன் போன பிறகு அவனது இருப்பிடத்தை அவன் பணியில் இருந்த அலுவலகம் மூலம் அவளால் கண்டுபிடிக்க முடியாமல் போயிற்று. அப்போது மூத்தவனுக்கு ஆறு வயது, இளையவனுக்கு மூன்று வயது. வறுமையிலும் தன்னை படிக்க வைத்து ஓர் அரசு பணியையும் முன் யோசனையுடன் தேடிக் கொடுத்து தன் கால்களிலேயே நிற்கும் தகுதியை தனக்கு பெற்று கொடுத்திருந்த தன் அருமை அப்பாவை அவள் நன்றி பெருக்குடன் வாழ்த்தாத நாளில்லை. நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருந்த அவள் கல்லூரியில் சேர விரும்பிய போது அவள் அம்மாதான் தடுத்து விட்டாள். அவள் அவ்வாறு தடுத்ததிலும் ஒரு சரியான நோக்கம் இருந்தது.
அவள் தன் பெற்றோருக்கு திருமணமாகி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்தவள், ஒரே மகள். அவள் பிறந்த போதே அவள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் முறையே நாற்பதும் முப்பத்தி ஐந்துமாய் வயதுகள். எனவே காலா காலத்தில் அவளுக்கு ஒரு துணையை தேடி வைத்துவிட வேண்டும் என்று அவர்கள் பொறுப்பாய் சிந்தித்ததில் புலப்பட்ட நியாயமான கவலை அவளுக்கும் புரிந்ததால் அவள் மேலே படிக்கும் ஆசையை கடைசியில் துறந்தாள். அது மட்டுமா, கல்யாணம் ஆகிறதுக்கு முந்தியே நீ ஒரு வேலை தேடிக்கிறது நல்லதுமா, சமயத்துல அது உனக்கு கை கொடுக்கும் என்றாரே அவள் அப்பா. என்ன முன் யோசனை அவருக்குத்தான். அதை நினைத்து நினைத்து அவள் வியக்காத நாள் இல்லை. கடைசியில் அவர் சொன்னபடிதான் ஆயிற்று. அவள் கணவன் அவளையும் இரண்டு பிள்ளைகளையும் கை கழுவிவிட்டு எவளுடனோ அயலூரில் குடித்தனம் வைத்த பிறகு அந்த வேலைதான் அவளுக்கு கை கொடுத்தது. அவள் வீட்டில் தொலைபேசி இல்லை. இரண்டு மகன்களிடமிருந்தும் அவளுக்கு பணம் எதுவும் வராத நிலையில் தேவையற்று தொலைபேசி வைத்து கொள்ள அவள் விரும்பவில்லை. அம்மா, நீயும் அமெரிக்காவுக்கு வந்துட. இரண்டு பிள்ளைகளிடமும் அவ்வப்போது மாற்றி மாற்றி அந்த காலத்து மன்னர்கள் நாடாறு மாதம் காடாறு மாதம் என்று வசிப்பார்களாமே, அதுபோல இருந்து கொள்ளலாம் என்று இருவரில் எவனுமே அவளை கூப்பிடவில்லை. ஒப்புக்காக கூட அது பற்றி பேசவே இல்லை. ஒப்பு பேச்சை உண்மையாக எடுத்துக்கொண்டு அதுதான் சாக்கு என்று புறப்பட்டு வந்து தொலைத்து விட்டால் என்ன செய்வது என்கிற அச்சம் போலும். இப்படி நினைத்து பார்த்தபோது மனதின் கசப்பிலும் காந்திமதிக்கு சிரிப்பு வரும் போலாயிற்று. என்ன பிள்ளைகள், ஏன் இப்படி பாசமே இல்லாமல் இருக்கிறார்கள்? நாய்கள் மேலடா என்று அந்த மகாராஜன் கண்ணதாசன் பாடினது எவ்வளவு உண்மை! பக்கத்து வீட்டு தொலைபேசியில் எப்போதாவது இருவரும் கூப்பிட்டு பேசுவார்கள். மூன்று நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை. இப்போது அந்த குடும்பம் வெளியூர் சென்றிருந்தது. திரும்பி வருவதற்கு கொஞ்ச நாள் ஆகும். ஒருவேளை அந்த தொலைபேசியில் பதில் இல்லாததால் தான் இருவரும் கடிதம் எழுதியிருக்கிறார்கள் போலும் என்று அவள் எண்ணிக்கொண்டாள். அமெரிக்காவில் வெவ்வேறு பகுதிகளில் வசித்தாலும் இரண்டு மகன்களின் குடும்பத்தினரேனும் ஒருவரோடொருவர் தொலைபேசி தொடர்பாகிலும் வைத்து கொண்டிருந்தார்களோ, இல்லாவிட்டால் அதுவும் இல்லையோ எனும் கேள்வியும் அவளுள் எழுந்தது. பெற்ற தாயுடனேயே ஆடிக்கொரு முறை அமாவாசைக்கொரு முறை என்று கடனுக்காக தொடர்பு கொள்ளும் அவர்களாவது ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொண்டு பழகுவதாவது என்னும் பதிலும் அவளுள் தோன்றியது. நாளைக்கு நமக்கும் வயோதிகம் வருமே என்னும் உணர்வே இல்லாதவர்களாக இருக்கிறார்களே. மெத்த படித்தால் மனமும் மூளையும் மழுங்கித்தான் போய்விடுமோ?
இரண்டு மகன்களுமே காதல் திருமணம்தான் செய்து கொண்டார்கள். அதிலும் அடுத்தடுத்து ஆறே மாதங்களுக்குள் இரண்டு திருமணங்களும் நடந்தேறின. ஏதோ மூன்றாம் மனுஷிக்கு தகவல் சொல்வது போல சொல்லிவிட்டு அன்றோ நடந்து கொண்டார்கள். அவளுக்கு வேதனையை காட்டிலும் வியப்பே அதிகமாய் வந்தது. ஒருவேளை பிள்ளைகளில் ஒன்று பெண்ணாக பிறந்திருந்தால் தனக்கு உதவ முடியாமல் போயிருந்தாலும் பாசமாகவேனும் அது இருந்திருக்குமே என்னும் பொருளற்ற எண்ணமும் அவளுக்கு வந்தது. எது எப்படி இருந்தாலும் நடந்தவற்றை இனி மாற்ற முடிய போவதில்லை என்கிற ஞானமும் அவளுக்கு வரவே செய்தது. எவ்வளவுதான் மூளையை கசக்கிக் கொண்டாலும் இரண்டு மகன்களும் ஒரு சேர புறப்பட்டு வருவதற்கு ஏதேனும் காரணம் இருக்குமா? அப்படி இருந்தால் அது என்னவாயிருக்கும் என்பதை மட்டும் அவளால் யூகிக்கவே முடியவில்லை. எனவே எதையும் யூகிக்க மாட்டாமல் ஒவ்வொரு நொடியையும் அவள் பரபரப்புடன் கழித்து கொண்டிருந்தாள். விமான நிலையத்துக்கு போய் இருவரையும் வரவேற்க அவளுக்கு ஆசை இருந்தாலும் டாக்ஸியில் தான் பயணிக்க வேண்டியிருக்கும் என்கிற நிலையில் அதற்கு சில நூறுகள் ஆகுமே என்பதால் அதை அடக்கிக் கொண்டாள். அவர்கள் வரவிருந்தது நள்ளிரவுக்கு மேல் என்பதால் அவள் உறங்காமல் விழித்தவாறு இருந்தாள். சுற்று சுவர் வெளி விளக்குகளை போட்டு வைத்திருந்தாள். வெளிக்கதவையும் வழக்கம் போல பூட்டாமல் சாத்தி கொக்கி மட்டும் போட்டிருந்தாள். ஒரு மணிக்கு முதல் டாக்ஸியில் மூத்த மகனும் மருமகளும் வந்திறங்கினார்கள். மகிழ்ச்சியுடன் தலையசைத்து அவர்களை உள்ளே அழைத்து சென்ற காந்திமதி, உன் தம்பிக்காரனும் வராண்டா தெரியுமில்ல என்றாள். பெரியவன், தெரியுமா, பிளேன்ல சந்திச்சோம், பாம்பேல ஒரே பிளேன்ல தானே ஏறினோம் என்றான். உட்காருங்க, சூடா இட்லி வார்த்து வச்சிருக்கேன். பிளேன்ல சாப்பிட்ருப்பீங்க தான், இருந்தாலும் ஒன்பதரை பத்து மணிக்கு சாப்பிட்ருப்பீங்க. முழிச்சுக்கிட்டு கிடந்தா பசிக்குமல்ல, அதான் கை கால் கழுவிட்டு உட்காருங்க. ஆமா, இது எத்தனையாவது மாசம்மா என்று காந்திமதி மகிழ்ச்சி பொங்க மருமகளின் மேடு தட்டிய வயிற்றை பார்த்தவாறு வினவினாள். ஆறு மாசம் ஆகுதத்த. ரொம்ப சந்தோஷம்மா, கடுதாசில சொல்லவே இல்லையே. மருமகள் வெட்கத்துடன் தலையை கவிழ்த்து கொண்டாள். அதான் நேர்லயே வர்றமே, உங்களுக்கு இன்ப அதிர்ச்சியா இருக்கட்டும் என்னதாமா சொல்லல என்று மகன் இடைவெட்டி பதில் சொன்னான். சேதுவும் வந்துடட்டுமா? எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுறீங்களா மாது? வேண்டாம் என்று மருமகள் ஜாடை காட்டியதை காந்திமதியின் கழுகு கண்கள் கவனித்து வியப்புற்றன. இல்லம்மா, நாங்க உட்கார்ந்துடுறோம் என்று மாது சொல்ல இருவரும் கை கால் கழுவ பின்கட்டுக்கு போனார்கள். இருவரும் சாப்பிட உட்கார்ந்த பின் இரண்டே நிமிடங்களில் இரண்டாம் மகனும் மருமகளும் வந்தார்கள். வாப்பா சேது, வாமா சுதா, நல்லா இருக்கீங்களா ரெண்டு பேரும்? அட, நீயும் மாசமா இருக்கிறியா? எத்தனையாவது மாசம்மா?
ஆறாம் மாசம்மா என்று சேதுதான் பதில் சொன்னான். சுதா வெட்கப்பட்டு புன் சிரிப்பு காட்டி கொண்டிருந்தாள். கை கால் கழுவிக்கிட்டு நீங்களும் இட்லி சாப்பிட உட்காருங்க. இந்த நேரத்திலையா? அதனால் என்னப்பா, பசிக்குதில்ல, உட்காருங்க. மாதுவும் மல்லிகாவும் கூட இப்பதான் ரெண்டு நிமிஷத்துக்கு முந்தி சாப்பிட உட்கார்ந்தாங்க. நல்ல வேளை போன மாசம்தான் டைனிங் டேபிள் வாங்கி போட்டேன். இல்லாட்டி பிள்ளைத்தாச்சி பொண்ணுங்க கால் மடக்கி தரையில உட்கார சிரமப்பட்டிருப்பாங்க. ரெண்டு மருமகளுங்களும் ஒரு சேர மாசமா இருக்கீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சரி, போய் கை கழுவிட்டு வாங்க. இருவரும் பின்கட்டு நோக்கி நடந்தார்கள். காந்திமதிக்கு லேசா ஏதோ புரிவது போல் இருந்தது. இரண்டு பெண்களுக்கும் சொல்லி வைத்தாற்போல அம்மா இல்லை. ஒருத்தியின் பத்தாம் வயதிலும் இன்னொருத்தியின் பதினைந்தாம் வயதிலும் காலமாகிவிட்டிருந்தார்கள். பிரசவத்துக்காக வந்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் எக்கச்சக்கமாய் டாலர் செலவாகும். இரண்டு பெண்களுமே உத்தியோகம் பார்க்காதவர்கள். அதனால் செலவை என் தலையில் கட்டுவதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். அப்படியே குழந்தையையும் சில மாதங்களுக்கு நான் பார்த்து கொண்ட பிறகு கிளம்பி போனால் சௌகரியந்தானே? அதுதான் திட்டம். இருவரும் பின் கட்டுக்கு போயிருந்த நேரத்தில், அம்மா, மல்லிகா பிரசவத்துக்காகத்தான் இங்க வந்திருக்காம்மா, உன்னைத்தான் நம்பி இருக்கோம் என்று பெரியவன் மாது அவளை பார்த்து மெல்ல கூறினான். தெரியுதுப்பா, ரெண்டு மரு மருமகளுங்க மருமகளுங்களுமே அதுக்குத்தான் வந்திருக்காங்கன்னு. ஒண்ணுன்னா சமாளிப்பேன், ரெண்டு பேருக்கும் ஆறு மாசம்ங்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரே சமயத்துல பிள்ளைங்க பிறக்கும். நான் ஒருத்தி எப்படிப்பா சமாளிப்பேன்? நான் தானம்மா முதல்ல கல்யாணம் கட்டிக்கிட்டவன், நான் தானே மூத்தவனும் கூட என்று அவன் சன்ன குரலில் கேட்டதும் காந்திமதிக்கு சிரிப்பு வரும் போலாயிற்று. டேய், மூத்தவனாவது இளையனாவது ரெண்டு பேருமே எனக்கு முக்கியந்தாண்டா. ஒன்னு வலது கண்ணு, இன்னொன்னு இடது கண்ணு, ரெண்டுல எதுடா முக்கியம்? அப்போது சேதுவும் சுதாவும் திரும்பி வர அவர்களது உரையாடல் நின்று இரண்டு தம்பதிகளும் ஒருவரை ஒருவர் நோக்கி அசட்டு சிரிப்பு சிரித்து கொண்டார்கள். சிறிது நேரம் சம்பிரதாயமாக பேசிக் கொண்டார்கள். ஒருவருக்கொருவர் முன்கூட்டிய தகவல் இல்லாமல் தான் கிளம்பியிருந்தார்கள் என்பதும் மும்பையில் விமானம் ஏறுகையில் தான் சந்தித்து கொண்டார்கள் என்பதும் அப்போது வெளியாயின. என்னென்னவோ கேள்விகள் கேட்க துருதுருத்த நாவை கட்டுப்படுத்தி கொண்டு அவற்றை மறுநாள் கேட்கும் எண்ணத்துடன் காந்திமதி அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் சாப்பாட்டு மேசையை துப்புரவு செய்ய முற்பட்டாள்.
அந்த வீடு பெரியது என்று சொல்ல முடியாது. எனினும் மகன்கள் இருவரும் தன்னுடனேயே இருக்கப் போகிறார்கள் எனும் நம்பிக்கையில் காந்திமதி ஆளுக்கோர் அறை என்று சின்னதாய் கட்டி போட்டிருந்தாள். தான் உருப்படியாய் செய்த ஒரே வேலை சொந்தமாய் ஒரு வீட்டை கட்டியதுதான் என்று அப்போது அவள் நினைத்து கொண்டாள். கட்டில் இல்லப்பா, நீங்க எல்லாரும் தரையில தான் படுக்கணும். நீங்க நாலு பேரும் வர்றது தெரிஞ்சதும் எதிர் வீட்டு பையனோட உதவியால ஆளுக்கு ஒரு பாயும் குவில்ட்டும் வாங்கினேன். நல்ல வேளை குவில்ட் வாங்கணும்னு தோணுச்சு. இல்லாட்டி அமெரிக்காவில் சொகுசா இருந்துட்டு வெறும் பாய் ஜமுக்காளம்னா உறுத்துமில்ல. யாரிடமிருந்தும் பதில் இல்லை. திருமணம் ஆவதற்கு முன் மகன்கள் இருவரும் அவ்வீட்டில் எந்தெந்த அறையில் இருந்தார்களோ அந்தந்த அறைக்குள் தாங்களாகவே சென்று கதவை சாத்திக் கொண்டார்கள். சில நிமிடங்கள் கழித்து இளையவன் சேது தன் அறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான். கூடத்தில் படுத்திருந்த காந்திமதி, தண்ணி வேணும்னா அங்கேயே ஒரு பானையில வச்சிருக்கிறனே என்றாள். அது இல்லம்மா, உன்னோட கொஞ்சம் பேசணும். அவள் எழுந்து உட்கார்ந்தாள். அவள் எதிரே அவன் உட்கார்ந்து கொண்டான். சுதாவுக்கு நீதாம்மா பிரசவத்தப்போ எல்லாம் செய்யணும். சந்தோஷமா செய்ய தயாரா இருக்கண்டானா? ஆனா ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே சமயத்துல பேறுகாலமா இருக்கும் போல இருக்குதே. அதை நினைச்சாதான் மலப்பா இருக்குது. அன்னைக்கு திருச்சியில சித்தி இருக்காங்கல்ல, அங்க போய்கிட்டுமேமா, நீயே சொல்லிடு, நான் சொன்னா நல்லா இருக்காது. ஏண்டா டேய், நான் சொன்னா மட்டும் நல்லா இருக்குமா எனும் சொற்களை விழுங்கிக் கொண்ட காந்திமதி, அப்படியெல்லாம் என்னால யார்கிட்டையும் பேச முடியாதுப்பா. அவனோ நாளைக்கு தம்பி பொஞ்சாதிக்கு ஒரு மாமி திண்டுக்கல்லில் இருக்காங்கல்ல, அங்க அனுப்பிடு அவளைன்னுவான் இல்லையா சொல்லு. நிறைய பணம் கொடுத்தியானா அவங்க சித்தி மாமி ரெண்டு பேருமே ஒருக்கா உதவி செய்ய தயாரா இருப்பாங்க. பாவம் ஏழைங்க. காந்திமதி தன்னுள் பொங்கிய எரிச்சலை மறைத்து கொண்டு சன்னமாய் பேசினாள். சின்னவன் பதில் சொல்லாமல் அல்லது சொல்ல முடியாமல் பேசாமல் இருந்தான். நீ ஒண்ணு இப்ப மனச உழப்பிக்காத, காலையில உன் அண்ணங்கார எந்திரிச்சதும் இது பத்தி பேசலாம். அம்மா, ஆனா நான் அன்னைக்கு அவங்க சித்தி இருக் சித்தி இருக்காங்கல்ல அங்க போகட்டும்னு சொன்னது அண்ணனுக்கு தெரிய வேணாம். சரிப்பா, உன்ன மாதிரியே நாளைக்கு அவனும் உன் பொஞ்சாதிய அவங்க மாமி பாத்துக்கட்டும்னு சொல்றான்னு வையி, அதையும் நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். எனக்கு எதுக்குப்பா எதுக்குப்பா வம்பு? அவன் எழுந்து கொண்டான். தன் அறையினுள் நுழைந்து கதவை சாத்தி கொண்ட அவனை பார்த்து அவள், என்ன பிள்ளைங்களோ என்று முனகிவிட்டு படுத்து கொண்டாள். அவள் நினைத்தபடியே மறுநாள் சேது வெளியேயும் அவன் மனைவி சுதா குளிக்கவும் போயிருந்த நேரம் பார்த்து பெரியவன் அதே பேச்சை எடுத்தான். அம்மா, நீ சொல்றாப்ல உன்னால ரெண்டு பிள்ளைத்தாச்சிங்களை கவனிச்சு பிள்ளைங்களையும் கவனிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாப்பா, நானே உங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு இது பத்தி பேசலாம்னு இருந்தேன். உன் தம்பியும் வந்துடட்டுமே, பேசலாம். அம்மா, சேது பொஞ்சாதிக்கு திண்டுக்கல்லுல அவங்க மாமி இருக்காங்கல்ல, அங்க அவ போய்கிட்டுமே. மல்லிகாவுக்கு அது சொந்த சித்தி இல்லையே, அப்பாவோட ரெண்டாம் சம்சாரம் தானே, அது ஒத்துக்குமா? அருகே காலடி ஓசை கேட்க இருவரும் திரும்பினார்கள். பணப்பையை எடுத்து போக மறந்திருந்த சேதுதான் திரும்பியிருந்தான். அவனது பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் மாது தலையை குனிந்து கொண்டான். அதை கவனித்த காந்திமதி சின்னவனை பார்க்க முந்திய இரவு உரையாடலின் ஞாபகத்தின் குற்ற உணர்வில் அவளது பார்வையை சந்திக்க முடியாமல் அவனும் தலையை குனிந்து கொள்ள வேண்டியதாயிற்று. முதல்ல இந்த விஷயம் பத்தி மனசு விட்டு நாம பேசிடலாம் சேது. நீ அப்பால வெளியே போய்க்க. உங்க பொஞ்சாதிங்களும் நாம பேசுறப்ப கூட இருக்கணும். உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதுமே அமெரிக்காவுக்கு பறந்துட்டீங்க. இப்பதான் மொத மொத நாங்க சந்திக்கிறோம். எங்களுக்குள்ள மன வருத்தம் கூடாது என்றாள் காந்திமதி. இரண்டு மகன்களும் தத்தம் அறைக்கு போனார்கள். சுதா குளித்துவிட்டு வந்த பின் சமையலை நிறுத்திவிட்டு கூடத்துக்கு வந்த காந்திமதி நால்வரையும் அழைத்தாள். எல்லோரும் சாப்பாட்டு மேசையை சுற்றி உட்கார்ந்தார்கள். காந்திமதி நடுநாயகமாய் அமர்ந்து கொண்டாள். தொண்டையை செருமிக் கொண்டு அவளே பேச முற்பட்டாள். நீங்க ரெண்டு பேருமே எனக்கு பேர பிள்ளைங்களை கொடுக்க போறீங்க. மகனையோ மகளையோ பெத்து ஒரு தாயாகிறப்ப ஒரு பொண்ணுக்கு ஏற்படுற சந்தோஷத்தை விடவும் அவ பாட்டி ஆகிறப்ப ஏற்படுற சந்தோஷம் ரொம்பவே அதிகம். அதனால இப்ப நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆனா என் உடம்புல தெம்பில்லை. எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு. ரத்த அழுத்தம், சர்க்கரை ரெண்டும் இருக்கு. முட்டி வலி வேற பாடா படுத்துது. ஒரு கட்டில் கூட வாங்கிக்க முடியல. என் முட்டி வலி பத்தி உங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே தெரியும். இப்ப புதுசா வந்திருக்கிற ரத்த அழுத்தம், சர்க்கரை இது ரெண்டும் வேணா புதுசு. என் சேமிப்பெல்லாம் எனக்கு வைத்தியம் பார்க்கறதுலேயே நிறைய கரைஞ்சு போயிடுச்சு. பென்ஷன் இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு என் வயிற்று பாட்டுக்கே சரியா போகுது. அதை பத்தி கவலைப்படாதம்மா, நாங்க பணம் கொடுத்துடுவோம் இல்லையா சேது? ஆமாம்மா. குருடனை பார்த்து ராஜ மொழி முழிக்க சொன்னா அவனால அது முடியுமாடா? அந்த நிலைமையில தான் நான் இருக்கேன். உடம்புல தெம்பே இல்லைங்கிற, பண செலவை நாங்க பார்த்துக்கிடுவோங்கிறையே. இந்த மெட்ராஸ்ல நம்பகமான நல்ல வேலைக்காரங்களும் கிடைக்க மாட்டாங்க. நீங்க பேசாம அமெரிக்காவிலேயே இருந்திருக்கலாம். அங்க பேபி சிட்டர்ஸ் தாராளமா கிடைப்பாங்களாமே. காந்திமதி ஒரு கட்சி, தாங்கள் நால்வரும் இன்னொரு கட்சி என்பது போன்ற ஒரு நிலை அங்கே சட்டென்று தோன்றிவிட்டதை மகன்களும் மருமகள்களும் உணர்ந்தார்கள். அவர்கள் முகங்கள் இறுகிவிட்டன.
காந்திமதி தொடர்ந்தாள். ஆனா பேபி சிட்டர்ஸ் வச்சா அவங்க நல்லா கவனிக்க மாட்டாங்க. குழந்தைக்கு ட்ரக்கை கொடுத்துட்டு அவங்க தூங்குவாங்களாமே தவிர எக்கச்சக்கமா டாலர்ஸ் செலவாகும். இந்தியான்னா அப்படி இல்லை, செலவு அவ்வளவாகாது. அம்மா தங்களை கண்டுபிடித்து விட்டதில் மகன்களின் முகங்கள் மேலும் கருத்தன. யாராலும் எதுவும் பதில் சொல்ல முடியவில்லை. காந்திமதியே தொடர்ந்து பேசினாள். அதனால மல்லிகா அவங்க சித்தி கிட்ட போகட்டும், சுதா அவங்க மாமி கிட்ட போகட்டும். ரெண்டு பொம்பளைங்களும் ஏழைங்க. ஆமா, ஏமா மல்லிகா, உங்க சித்திக்கு ஏதாச்சும் பணம் அனுப்பிட்டு இருக்கியா? நீயும் தான் சுதா, உங்க மாமிக்கு எப்பவாச்சும் பணம் கிணம் அனுப்புனியா? என்னதான் ஒட்டாத உறவுன்னாலும் உங்களை வளர்த்தவங்களாச்சே, அனுப்பியிருப்பீங்க. நான் கேட்டதுல தப்பு இருந்தா விட்டுருங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. இப்ப ஏன் கேக்குறேன்னா, அவங்களுக்கு உதவி எதுவுமே செய்யாம இருந்துட்டு இப்ப திடீர் பிரசவம்னு போய் நின்னா நல்லா இருக்காதில்ல, அதான் கேட்டேன். தன் குத்தலை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்னும் கவனத்தில் காந்திமதி தன் முகத்தில் எதையும் காட்டாதிருந்தாள். தொடர்ந்து அதையும் மீறி புரிந்து கொண்டிருப்பின் நிலைமையை சரி செய்யும் நோக்கத்துடன், நானுன்னா அப்படி இல்லப்பா, நான் அவங்க மாதிரி ஒட்டாத உறவு இல்லை, உங்க ரெண்டு பேரையும் பெத்தவ. ஆனாலும் உடம்பு கெட்டு போயிட்ட நிலைமையில நான் என்ன செய்வேன் சொல்லுங்க. சரி, நான் போய் மீதி சமையலை கவனிக்கிறேன், ஆற அமர யோசிச்சு ஒரு முடிவுக்கு வாங்க என்ற பின் காந்திமதி எழுந்து சென்றாள். ரெண்டு பேருக்குமே தெரியும் எனக்கு தாங்க முடியாத முட்டி வலின்னு. ஒரு கட்டில் வாங்கிக்கன்னு சொல்லி பணம் அனுப்ப ரெண்டு பேருக்குமே துப்பில்ல. இப்ப வந்துட்டானுங்க. இப்படி எரிச்சல் பட்டாலும் வரப்போகிற பேர பிள்ளைகளை நினைத்து அவளுள் ஒரு பரவசம் கிளம்பிற்று. மறுபடியும் கூடத்துக்கு வந்தாள். சாப்பாட்டு மேசையை சுற்றி இன்னமும் அமர்ந்திருந்த அவர்களை நோக்கி, ஒண்ணு வேணா பண்ணலாம், ஒரு மருமகளுக்கு மட்டும் நான் உதவுறதுக்கு தயாரா இருக்கேன். அது யாருங்கிறத நாம இன்னைக்கு சாயந்தரம் கடவுளுக்கு முன்னால திருவுள சீட்டு போட்டு பார்த்துடுவோம் என்றாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.